தலைவியாம் அன்னைமா அண்ணா அவர்களுடைய நினைவு நாளாக அமைந்திருக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூ கும்பாஹி சல்லா செல்லும் சொன்னார்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறுவராயத்திலேயே மூன்று ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து விடுங்கள் சின்ன பிள்ளையிலேயே நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒழுக்கங்கள் மூன்று நபீன் மீது உள்ள முகப்பத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டியிருங்க குடும்பத்தார்களை பற்றி உண்டான மூன்றும் ஊட்டியிருங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாக்கியமான நிலையில் அதை ஆக்கி வைக்கும் என்று அகரத்து ரசூர்லாஹி சல்லாஹ் செல்லம் அந்த கருத்தின்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் அந்த அடிப்படையிலே அகரத்து ரசூர் உல்லாஹி சல்லுல்ல அலி செல்லம் அவர்களுடைய அருமை மகளார் சூனத்தின் தலைவி அன்னை ஃபாத்திமா ரவி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் சல்லாசனுடைய சந்ததியிலே பிரதானமானவர்கள் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தங்களுடைய மக்களிலே பாத்திமா நாயின் மீது வைத்திருந்த நேசம் உலகம் அறிந்தது அது உலகம் அறிந்த விஷயம் அந்த நேசத்தினுடைய உச்சமான ஒரு நிலை அன்னை பாத்திமா ரவி அல்லாஹு அன்ஹா சல்லாசனுடைய குடும்பத்துல அவங்க ஒஃபாத்தான பிறகு அவங்களை போய் சேர்ந்த முதல் பெண்ணும் அன்னை தான் பாத்திமார்ல்லாஹுத்தார்கதான் முதல்லவை சேர்ந்தார் அது மாத்திரமல்லாது செல்லல்லுடைய வம்சத்தை இந்த உலகத்திலே விருத்தி செய்தவர்களும் கியாமத்து வரை கொண்டு சேர்த்தவர்களும் அவர்கள் தான் செல்லமுக்கு மொத்தம் எத்தனை மக்களுங்க ஏழு பிள்ளைங்க பயமா இருக்கு சொல்லுன்னா சிறு தேர்ச்சி மொத்தம் ஏழு மக்கள் நான்கு பெண் மக்களும் மூன்று ஆண் மக்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம் நம்முடைய தலைவர் அல்லவா செல்லலாசெல்லாம்

அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது குழந்தை பிறந்து அவங்களுக்கு அலியின் பேர் வச்சாங்க சிறுபிராயத்திலேயே அவங்களும் இறந்துட்டான் அது மாதிரி எதிர்த்து உம்மு குசுமரதிகள் தான் தாலும் அவங்களுக்கு குழந்தையே பிறக்கல்ல அவங்களுக்கு குழந்தையே பிறக்கல்ல அது மாதிரி எதிர்த்து உஸ்மாதிகள் தான் வகுத்தாலும் அவர்களுக்கு முதல் முதலாக கட்டி கொடுக்கப்பட்ட லுக்கையா அம்மா அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது அவங்க வந்து அப்துல்லா பேர் வச்சாங்க அவங்களும் சின்ன பிள்ளையிலேயே இறந்துட்டாங்க ஆனால் பாத்திமா ரதிகள்லாம் தாலான அவர்களுடைய மக்கள் தான் அவங்களுக்கு ரெண்டு ஆண் மக்கள் ரெண்டு பெண் மக்கள் ஹசன் ஹுசைன் இன்னொரு மொஹசின்னு ஒரு விழுகட்டி ஆனா பிரபலமானது இந்த ஹசன் ஹுசைன் ரெண்டு ஆண் மக்களும் ரெண்டு பெண் மக்களும் ரெண்டு பெண் மக்களுக்கும் ஜெயினபு முக்கி பெயர் வச்சிருந்தாங்க அருமையானவர்களே கியாமத்து வரை நமது உயிரினம் மேலான கண்மணி ரசூர் உன்லா சொல்லிய சந்ததியை அதை பாதுகாத்து வரக்கூடிய விருத்தி செய்யக்கூடிய கொண்டு சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா பாத்திமான் ஆகித்தான் கொடுத்திருக்காங்க பாத்திமநாயகி தான் அல்லாஹுத்தார் அந்த கியாமத்தினுடைய நெருக்கத்திலே இமாம் மகதி வருவார்கள் சொல்லாம் சொன்னாங்க அல் மகதீயும் அவர்கள் என்னுடைய சந்ததியிலும் என் பிள்ளை பாத்திமாவின் வழித்தோன்றலும் வருவார்கள் சொன்னார் அதனால கியாமத்தினுடைய நெருக்கத்தில் வரக்கூடிய இமாம் மகதிரதி ஒன்றாகத்தார் அவங்க கூட பாத்திமநாயகினுடைய அந்த வம்சத் தொடரில் தான் வருவார்கள் என்று அதிரத்தரசூல் உன்பாகி சொல்லாது சொல்லி காமிச்சார் அல்லாஹுடைய ரசூலை போல நடை உடை பாவனை அடுத்து ஆயிஷா ரிவாயத்தும் இருக்குது நாயனுடைய ரிவாயத்தும் இருக்குது சல்லா சனுடைய முகத்து பாத்திமனாய பார்த்தா ரசூலா பார்க்க வேண்டியதில்லை அப்படி அவங்களை போல ஒரு முகம் நட அவங்களுடைய நட வசியத்து ரசூல் இல்லாஹி சல்லா செல் நடந்த மாதிரி இருக்கும் சல்லாசலம் நடந்தது போல இருக்கும் எல்லா நிலையிலும் அகரத்து ரசூல் இல்லாஹி சல்லா அவங்களுக்கு ஒப்பான நிலையில் பல காரியங்கள் இருந்தார் உலகத்தில் ஈமானிய வாழ்வுக்கு எடுத்துக்காட்டானவர்கள் அன்னை பாத்திமானது எவ்வளவு வார்தான் அவங்க பிறந்தது அஞ்சாவதா அஞ்சா பிறந்தாங்க வரிசை பிள்ளையினுடைய தொடர்கள் அஞ்சாவதா பிறந்தாங்க அவங்க பிறந்த கொஞ்ச நாளில் தான் மக்காவில இந்த க ஹஜர் எடுத்து வைக்கிற பிரச்சனை ஏற்பட்டுச்சு ரசூடுல்லா செல்லா செல்லாம் அவங்க அந்த கல்லை எடுத்து வச்சு எல்லாரையும் சமாதானப்படுத்துறாங்கன்னு வரலாற்றுல படிக்கிறவன் அந்த நிகழ்வு நடந்த சில நாட்களில் அன்னை பாத்திமா ரஜியல்லாக அவங்க திறந்தாங்க அவங்களுடைய ஐந்தாவது வயதிலேயே ஈமானுடைய பாக்கியத்தை பெற்றவர்கள் விளங்கி ஈமான கொண்டவங்க அது மாதிரி சல்லா செல்லமோடு இருந்து பல்வேறு விதமான இக்கட்டான நிலைகளுக்கெல்லாம் தோல் கொடுத்தவர்கள் உறுதுணையாக இருந்தவர்கள் அன்னை பாத்திமாரலி எல்லாத்தான அவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியம் தந்தை என்று பார்த்தால் அவர்கள் தான் அம்பியா உடைய கணவர் என்று பார்த்தால் அறிவின் அலிநாயகம் அவர்கள் மக்கள் என்று பார்த்தால் சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்களையும் பெற்றெடுத்தவர் உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகள் நாலு பேர் கண்மணி ரசூர்ல செல்லா செல்லு சொன்னா உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகள் நான்கு பேர் அதற்கு மரியம் அலைவி ஆசியா அம்மா அவர்கள் அதே போல் அன்னை நாயகி அவர்கள் அன்னை அன்பாக ஒன்றாகுத்தார்கள் உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகளாக சல்லா செல்லம் சுட்டி காட்டியவர்கள் அதனாலே அன்னை அல்லாஹு ஒன்றாகுத்தாரானா அவங்க இந்த தீனுக்கு செய்த சேவை அவங்களுடைய ஆயுள் காலம் கம்மியானதுனால சூழலர் கூட அவங்க இந்த தீனுக்காக செய்த அர்ப்பணமும் தியாகமும் தியாக உள்ளமும் இந்து ராமசு மகானல்லா அல்ஹம் இல்லா அல்லாஹு அக்பர்னு சொல்றமே தஸ்மீஹ பாத்திமா என்று பெயர் எடுத்திருக்காரு தஸ்மீஹ பாத்திமா சல்லா சமத்துல வந்து சொன்னாங்க வீட்டுல ரொம்ப சிரமமா இருக்குது வேலைகள் எல்லாம் ரொம்ப சிரமமான வேலைகள் என்று சொன்ன நேரத்துல சல்லா செல்லா அந்த நேரத்தில் நினைச்சிருந்தா எதையும் செய்யலாம் ஆனாலும் சல்லாசல்ல சொன்னாங்க படுக்கிறதுக்கு முன்னால சுகானந்தா அலம்துல் இல்லா அல்லாஹு அக்பர் அப்படின்னு நீ ஓதிட்டு படுமா அல்லாஹு தாலா உடலினுடைய இந்த அலுப்புக்களை நோய் நீக்கி ஆரோக்கியத்தை தருவான்னு சொன்னாங்க ரெண்டு நேரத்துல இந்த தஸ்மீ ஓதணும் ஒண்ணு தொழுகைக்கு பின்னால யார் தொடர்ந்து ஓதிட்டு வர்றாங்களோ எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் வருது அது மாதிரி இரவு படுப்பதற்கு முன்னால் அவங்க அந்த நேரத்தை ஓதணும் ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசம் நம்ம சொல்லியிருக்கிறோம் தொழுகைக்கு பின்னால சுபஹான் அல்லா முப்பத்தி மூணு தடவை அல்ஹமதுல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை தொண்ணூத்தி ஒன்பது ஆட்சி லா இலாஹில் அல்லாஹுலா சரீகரா அதை ஓதி நூறாக்கர் ஆனால் படுப்பதற்கு முன்னால் ஓதக்கூடிய இந்த தஸ்மீர் இருக்குதே சுஹான் அல்லா முப்பத்தி மூணு அலமது இல்லா முப்பத்தி மூணு அல்லாஹூ அக்பர் முப்பத்தி நாலு ஓதனும் சொல்லி வந்திருக்குது அதனால் அருமையானவர்களை இந்த தீனுக்கு அவர்கள் செய்த சேவையும் தியாகமும் அர்ப்பணிப்பும் சாதாரணமானது அல்ல அதனால அவங்களுடைய ஒரு நினைவு நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் இந்த பயானையும் பல இடங்கள்ல பலரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க இருந்தா அவங்களும் கூட அன்னை பாத்திமான் ஆகிறது எல்லாத்தால் அவர்கள் மீது கொண்ட அந்த அன்பு இந்த தீனுக்காக அவர்கள் சேர்ந்த தியாகத்திற்காக அவர்களுக்கு நம்மால் வாய்ப்பு இருந்தால் ஒரு யாசின் ஓதி அவங்களும் துவா செய்ய வேண்டும் என்றும் உங்கள் பேர் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அல்லாஹ் நாளை அந்த நன்மக்களோடு இருக்கும் நசீபை தருவானா தன்னுடைய ஒப்பாதத்துக்கு முன்னால கூட தன்னுடைய கடைசி நிலையை அறிந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு சொன்னவர் தன்னுடைய குடும்ப காரியத்துல கூட சொன்னாங்க அலி அலிலுல்ல அலிவா தாலான் கூப்பிட்டு சொன்னாங்க மூன்று தலைமுறை கண்ட பாக்கியவதி அவளை கூப்பிட விட்டாங்க பல்லியாசையில இருந்தாங்க என்னுடைய முகத்தினுடைய அறிகுறிகள் தெரிகிறது சல்லாசலமை நான் கண்டேன் என்றெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க நீங்க வந்து அறிவுள்ளாத்தரன் இருக்கிறாங்க அவனை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அருதுல்லாவுத்தலன் ஐ தரப்பட்டாருங்க அவங்க சொன்னாங்க எல்லா விஷயத்தை குடும்ப காரியங்கள்ல எப்படி நடக்கணும் எனக்கு பின்னால் தடுத்து உமாமா அவங்களை நீங்க நிக்கா செய்துக்காங்கன்னு சொன்னாங்க எனக்கு பின்னால் தடுத்து உமாமா இல்லாத அவங்க நீங்க நிக்கா செய்துக்கங்க பிள்ளைகளுடைய காரியங்களை பராமரிப்பதர் அது மாதிரி என்ன அடக்கும் பொழுது பெட்டிக்குள்ள அந்த காலத்துல வந்து துணி அப்படி மேல சுத்தி கொண்டு போய் இன்னைக்கு அரபுகள்கிட்ட கூட அப்படி இந்த ஆண்களை சுத்தி கொண்டு போறாங்க அது மாதிரிதான் பெண்கள்டே அப்படி செய்வாங்க ஆனால் பாத்தி மாதா என்னை அப்படி கொண்டு போக கூடாது உடலுடைய ஒரு அடையாளங்களுடைய அளவு வெளியில சொன்னான் பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு போங்கன்னு சொன்னாங்க அதனால தங்களுடைய வாழ்க்கையில ஈமானிய நிலையில் இந்த உலகத்தில் ஒரு சிறந்த முன்னோடியாக அவர்கள் வாழ்ந்தார் அல்லாஹு தாலா அந்த ஸ்ரீதேவியினுடைய அந்தஸ்தை மென்மேல உயர்வாக்கி அருள்வானால் அந்த நன்மக்களுடைய பொருட்டால் அல்லாஹு தாலா நமக்கும் வலிமையான தீ தீனையும் உண்மையான நிறைவான ஈமானையும் அல்லா தந்தருள்வானாக அந்த நன்மக்களோடு அல்லா நம்ம எல்லாம் கபூல் செய்தருள்வான் ஆக ஆமீன் ஆமீன் ஆரம்பிதாவான